பழனியில் நடைபெற்ற தனியார் பள்ளி ஆண்டு விழா நிகழ்ச்சி விஜய் டிவி தொகுப்பாளர் கோபிநாத் கலந்து கொண்டார். தந்தைகள் எப்போதும் குழந்தைகளுக்கு நண்பர்களாக இருக்க முடியாது, தந்தைகள் எப்போதும் தந்தைகளாகவே இருக்க வேண்டும் என அறிவுரை வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி கொடைக்கானல் ரோட்டில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் விஜய் டிவி தொகுப்பாளர் கோபிநாத் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். அவருக்கு பள்ளியின் சார்பில் மரியாதை செய்யப்பட்டது. குத்து விளக்கேற்றி வைத்த கோபிநாத் கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர், பெற்றோருக்கான வழிமுறைகளை தொகுத்து வழங்கினார். பெற்றோர்கள் எவ்வாறு குழந்தைகளிடம் இருக்க வேண்டும், மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று சிறப்புரையாற்றினார். மேலும் பள்ளி விழாவில் கலந்து கொண்ட பெற்றோர்கள், மாணவர்கள் கோபிநாத் அவர்களுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டனர். சிறப்புரையை முடித்துவிட்டு பள்ளியில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை பார்த்து ரசித்த கோபிநாத் இந்நிகழ்வில் பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.